இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் ஆவணி மாத சிறப்புகள் பற்றி. தமிழ் மாதங்களில் ஆவணி 5ஆம் மாதமாக வருகிறது. கேரளத்தில் இதுவே முதல் மாதமாகவும் சிம்ம மாதமாகவும் கருதப்படுகிறது. ஸ்ரவண நட்சத்திரம் என்று வடமொழியில் அழைக்கப்படும் திருவோணத்தில் பௌர்ணமி நாள் வருவதால் இது ஸ்ரவண மாதம் என்றும் சிறப்பிக்கப்படுகிறது. இம்மாதத்தில்தான் சாதுர்மாஷ்ய விரதத்தின் உச்ச தினங்கள் வருகின்றன. இதனால் இந்த மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் முக்கியமானவை என்பர். ஆடி மாதம் போய் ஆவணி வந்தால் 1000 நன்மைகள் தேடி வரும் என்பார்கள். ஆவணியில் அத்தனை நாட்களும் மங்கள நாட்களே என்பது ஆன்றோர் வாக்கு. பெருமைமிகு இந்த மாதத்தில்தான் கணநாதர், கண்ணபிரான் திரு அவதாரங்கள் நடைபெற்றன. மாணிக்க வாசகருக்காக இறைவன் குதிரைகளை கொண்டு வந்து மதுரையம்பதியில் ஒப்படைத்த ஆவணி மூல விழாவும் இந்த மாதத்தின் சிறப்பு. அரசர்களில் சிறந்தவரான மகாபலி மன்னன் வாமன மூர்த்திக்கு 3 அடி தானம் கொடுத்தது இந்த ஆவணி மாத ஸ்ரவண துவாதசி நாளில்தான். ஸ்ரவண தீபம் என்று போற்றப்படும் ஆவணி மாத திருவோண நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் இந்த தீபம் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அற்புத வழிபாடு என்பர். இந்த நாளில் திருமலை திருப்பதியில் உற்சவரான மலையப்ப சுவாமி ஊஞ்சல் மண்டபத்தில் திருச்சேவை சாதிப்பார். அப்போது அங்கே 1008 திரிகளை கொண்ட நெய் விளக்கு ஏற்றப்பட்டு அந்த பகுதியை ஒளி வெள்ளத்தில் மிதக்கும். இது சகஸ்ர தீபாலங்கார சேவை என்பர். ஆவணி மூலம், ஆவணி ஞாயிறு, ஆவணி அவிட்டம் உள்ளிட்ட பல விரத நாட்களும் இந்த மாதத்தில்தான் வருகின்றன. மேலும் ஆவணி மாத செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளும் விரத முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள்.